ஹலோ, என்ன இது, ஃபோன் பண்ணிட்டு ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. ஹலோ, யாருங்க?
தங்கச்சிமா.
ஏய் தமிழ், நீ எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ண?
தங்கச்சிமா ப்ளீஸ், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
யாருக்கு தங்கச்சிடா? உன் தங்கச்சியா இருந்தா நீ இப்படிதான் பண்ணிருப்பியா?
I'm sorry Varshini, என்னை மன்னிச்சிருன்னு உன்கிட்ட கேட்க கூட எனக்கு அசிங்கமா இருக்கு.
தெரியுதுல்லடா அசிங்கமா இருக்குன்னு. வேற எதுக்கு எனக்கு கால் பண்ண? ஆதிக்கிட்ட மட்டும் நீ கால் பண்ணேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, உன்னை உயிரோடவே விட மாட்டாரு.
தங்கச்சிமா ப்ளீஸ், கொஞ்சம் நான் சொல்றத கேளேன்.
டேய், போனை வச்சிரு மரியாதையா.
வர்ஷினி, எனக்காக ஒரு 5 மினிட்ஸ் உன்கிட்ட பேசணும், உன்னை பார்த்து பேசணும், தயவு செஞ்சு நீ ஒத்துக்குவியா?
டேய், நீ எவ்வளவு திக்கி திணறி கேட்டாலும் என்னால ஒத்துக்கவே முடியாது. இனிமே உன்னோட மூஞ்சிலையும் அந்த கிஷோரோட மூஞ்சிலையும் நான் முழிக்கிறதாவே இல்லை.
வர்ஷினிமா ப்ளீஸ், அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அம்மாவும் இறந்துட்டாங்க.
என்ன சொல்ற?
ஆமா வர்ஷினி, எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா எனக்காக ஒரு 5 மினிட்ஸ் வருவியா?
என்ன சொல்றான் இவன்? போலாமா? ஆனா மித்ரனுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாருன்னே தெரியலையே.
தங்கச்சிமா.
சரி வரேன்.
ரொம்ப ரொம்ப thanks தங்கச்சிமா.
எப்படி போறது? மித்ரன் வேற வீட்லயே இருக்காரே, இவனை தான் பார்க்க போறேன்னு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரே. ஆனா இவன் எதுக்காக வர சொல்றான்? சரி, ஏதோ அவங்க அம்மா இறந்துட்டதாவும் சொல்றான், போய் தான் பார்ப்போம். இவர் என்ன எப்படி பார்க்குறாரு? என்ன பண்றது, எப்படியாவது சமாளிப்போம்.
ஹேய், எங்க கிளம்புற?
அது நான் எங்க கிளம்புனா உங்களுக்கு என்ன?
இது என்ன பதில்? உங்களுக்கு என்னன்னா புரியல.
புரியலையா? அப்போ என் மேல சந்தேகப்படுறீங்களா?
சே, அறிவுல நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
பின்ன வெளியில போறேன்னு சொல்றேன், எங்க போற அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்டா சந்தேகப்படுறீங்கன்னு தானே அர்த்தம்.
இவன் என்ன சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கா? முடியும் சரியில்லையே, எங்க போறா? ஏய், காலம் காத்தாலே டென்ஷன் பண்ணாத, எங்க போறேன்னா அதை மட்டும் சொல்லு.
அதை கேட்க நீங்க யாரு?
நானா உனக்கு தாலி கட்டினா புருஷன்.
<laughs> சாருக்கு மறந்துடுச்சா? என்ன வேணான்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கிட்டு போனீங்களே. அது மட்டும் இல்ல, நான் ஒன்றும் உங்களுக்கு அடிமை இல்லை, எங்க போனாலும் சொல்லிட்டு போறதுக்கு.
டேய் ஆதி, பொறுமையா இரு. இவகிட்ட போய் இப்போ பேசிட்டு இருந்தா சண்டை தான் அதிகமாகும். வீடு பார்த்துக்கலாம்.
தப்பாவே புரிஞ்சுக்கோ, என்னவோ பண்ணு, பிரச்சனையில மட்டும் மாட்டிக்காத.
அதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும் தெரியும். எஸ் டாக்டர், சொல்லுங்க. வர்ஷினியோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சா?
ஆதி சார், அதை சொல்றதுக்காக தான் கால் பண்ணேன். நீங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா?
ஆ, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மல் தானே டாக்டர்?
ஆ, அதை பற்றி தான் பேசணும்.
ஓகே டாக்டர், உடனே வரேன். கடவுளே, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கணும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. சொல்லுங்க டாக்டர், ஏன் எதுக்கு இப்படி அமைதியாகவே இருக்கீங்க? மானசாக்கு என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
அவங்க டேப்லெட்ஸ் எல்லாம் ஒழுங்கா எடுக்கிறது இல்லையா ஆதி சார்?
டாக்டர், அது என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாவே அவ டேப்லெட்ஸ் எல்லாம் ஒழுங்கா எடுக்கிறதுலன்னு தான் நினைக்கிறேன்.
இப்படி நினைக்கிறேன்னு பொறுப்பே இல்லாம சொன்னா எப்படி ஆதி சார்?
டாக்டர், எங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை, அதனால அவ என்கிட்ட சரியா பேசுறது கூட இல்லை. ஃபேமிலிக்குள்ள என்னென்னவோ நடந்து போச்சு. அந்த டிப்ரெஷன்ல தான் அவளும் டேப்லெட் சாப்பிடாம இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னவோ, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன் அவங்கள ஒழுங்கா கவனிச்சுக்கோங்க, டேப்லெட்ஸ் எல்லாம் ஒழுங்கா சாப்பிட கொடுங்கன்னு.
சாரி டாக்டர், இனிமே நான் பாத்துக்கிறேன்.
டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்திருந்தா இந்நேரம் சிஸ்டெல்லாம் ஓரளவுக்கு ரெடியூஸ் ஆயிருக்கும். ஆனால் இப்போ அவங்களோட சிஸ்டெல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கு.
என்ன சொல்றீங்க டாக்டர்? எனக்கு புரியல.
அதாவது இதை நீர்க்கட்டின்னு சொல்லலாம். அவங்களோட கர்ப்பப்பையில நிறைய நீர்க்கட்டி இருக்கு. அது ஸ்டார்டிங்ல நம்ம பார்க்கும்போது சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. அதோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதை அப்போவே டேப்லெட்ல சரி பண்ணிடலாம்னு நான் நினச்சேன். இன்னொரு விஷயம், அதனால தான் பீரியட்ஸ் டைம் அவங்களோட வயிறு ரொம்ப வலிச்சிருக்கு. இப்போ அது கட்டியாக ஃபார்ம் ஆயிருக்கு.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
பயப்படாதீங்க ஆதி, நார்மலான கட்டி தான், ஒன்றும் இல்லை. அதை ஆப்ரேஷன் பண்ணி கூட க்யூர் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அவங்களுக்கு பயாப்சி டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எதுவுமே தெரியாம நாம அதை ஆப்ரேஷன் பண்ணவும் முடியாது. ஒருவேளை ஸ்ப்ளிட் ஆகி ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களோட கர்ப்பப்பையே ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இல்லை.
டாக்டர் என்ன சொல்றீங்க? என்னோட வர்ஷினி அவளுக்கு ஆபரேஷன் பண்ணணுமா? என்ன டாக்டர் சொல்றீங்க?
மிஸ்டர் ஆதி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க இப்போதைக்கு கன்சீவ் ஆனால் கூட அந்த பேபியோட சேர்ந்து அவங்களோட அந்த கட்டியுமே வளர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அவங்களோட உயிருக்குமே அது ஆபத்தாயிடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போதைக்கு நீங்க பேபிக்கு ட்ரை பண்ணாம இருக்கிறது நல்லது.
அதோட அவங்க ரொம்ப வீக்காகவும் இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. உடனே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரணும், அதுதான் அவங்களுக்கு நல்லது. பயாப்சி டெஸ்ட் எடுத்து எல்லாமே நார்மல்னா நாம் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு கூட அவங்களோட அந்த கட்டியை நாம் ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் ரொம்பலாம் ஒரி பண்ணிக்காதீங்க. இனிமையாவது அவங்கள ஒழுங்காக கவனிச்சுக்கோங்க. சாப்பாடு டைமுக்கு டைம் கொடுங்க. ரொம்பவும் ஸ்ட்ரெஸ் ஆக விடாதீங்க.
டாக்டர், எங்க இருந்து வேணாலும் உங்க ஹெல்ப்புக்கு டாக்டரை கூப்பிட்டுக்கோங்க. ஆனா என்னோட வர்ஷினிக்கு எதுவும் ஆகக்கூடாது, ப்ளீஸ் டாக்டர்.
இதெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு நடக்க தான் செய்யுது ஆதி. அதனால இது நார்மல் தான். நாம தான் கொஞ்சம் கேரிங்காக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெயின் இருக்கும்போதே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ உள்ள பொண்ணுங்க தான் இதெல்லாம் வீட்டில் சொல்கிறதும் இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் பேபின்னு ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது.
இந்த மாதிரி வர்றதுக்கு என்ன டாக்டர் ரீசன்?
என்ன ரீசன்னா அன்ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடாம இருக்கிறது, தேவையான ஹெல்த் உடம்புக்கு கொடுக்காம இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா டயட்னு சாப்பிடாமலே இருக்கிறது. இந்த காலேஜ் போகிற பொண்ணுங்கெல்லாம் ஸ்லிம்மாக இருக்கணுங்கிறதுக்காக சாப்பிட்றதே இல்லை. அவங்களுக்கு ஒரு விஷயம் தான் புரியலை, சாப்பிடாம இருக்கிறதுனால ஸ்லிம் ஆக மாட்டாங்க. டைமுக்கு டைம் ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும். நிறைய ரைஸ் சாப்பிடணும்னு கூட இல்லை, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா கூட ஓகே தான். அதை கூட அவங்க எடுத்துக்கிறது இல்லை. டயட்டுன்ட்டு பேலன்ஸ் டயட் எடுத்துக்கிறதே இல்லை. ஏதோ ஒரு ஃப்ரூட், ஏதோ ஒரு வெஜ், ஏதோ ஒன்று அப்படி எடுத்துக்கிறாங்க. பேலன்ஸ்டாக எடுத்தாதான் அது டயட். மேரேஜுக்கு அப்புறம் பேபி இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி டிப்ரெஷன் ஆகி வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுது. அதுக்கப்புறமா எங்ககிட்ட வரும்போது வெயிட்டை ரெடியூஸ் பண்ண சொல்கிறோம். இந்த மாதிரி தான் நிறைய பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு பீரியட்ஸை கரெக்ட் பண்ணாலே இந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் கிடச்சிரும்.
Thanks doctor. நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மானசாவை அட்மிட் பண்ணிடுறேன்.
அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க.
ச்சே, ஆஃபீஸ்க்கு வர டைம் ஆகுது. இந்த மினி ஏன் தான் இன்னும் வரலன்னு தெரியலையே. எங்க போனா இவ? தம்பி. சொல்லுங்க சார், ஏதாவது டெக்கரேட்டிவ் ஐட்டம் பார்க்குறீங்களா? இல்லைன்னா டெக்கரேஷனுக்கு ஏதாவது புக் பண்ண வந்திருக்கீங்களா? அதில் தம்பி, மின்மினிங்கிற பொண்ணை பார்க்க வந்திருக்கேன். அவ இங்கே தான் வரதா எல்லாரும் சொன்னாங்க. அவளை உங்களுக்கு தெரியுமா? இவர் என்ன நம்ம மினியை பற்றி கேட்குறாரு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அவ இப்போ வந்துருவா. ஹே மினி, இவ்வளோ நேரம் எங்கடி போன? டைம் என்ன ஆகுதுன்னு உனக்கு தெரியுதா?
சரி ரித்திக், அதான் வந்துட்டேன்லடா.
ஓகே மினி, பாய். சார் உன்னை தான் பார்க்க வந்திருக்காரு, நீ பேசிட்டு அனுப்பு, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுதுடி.
என்ன பார்க்கறதுக்கா? சரி சரி, நீ கிளம்பு ரித்திக். சார்.
ஒன்னதாம்மா பார்க்க வந்தேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உட்காந்து பேசலாமா?
ம், வாங்க சார், உள்ள போகலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு மாதிரி இருக்காரு. நம்மள எதுக்காக பார்க்க வந்திருப்பாரு? எனக்கு உங்களை யாருன்னு தெரியலையே.
<laughs> நீ ஒன்றும் குழம்ப வேண்டாமா, நான் யாருன்னு உனக்கு தெளிவாகவே சொல்றேன். என்னோட பேரு ஹரிச்சந்திரன். நானும் அம்மாவும் ஒரே ஸ்கூல்ல தான் படித்தோம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு ஸ்கூல்லேயே முடிஞ்சிடுச்சு. ஒரு நாள் உன் அம்மா கையில பத்திரிக்கையோட என் கம்பெனிக்கு வந்தா. கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும்னு சொல்லிட்டு போனான். ஆனா சில தவிர்க்க முடியாத காரணத்தால அவளோட கல்யாணத்துக்கு என்னால வர முடியல. அதுக்கு பிறகு நான் அவளை வந்து பார்க்கவே இல்லை. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி காலமும் அப்படியே உருண்டோடி போயிடுச்சு. எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் கூட தேவையான பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு திரும்பி பார்த்தா நான் தொலைச்ச உறவு நிறைய இருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஆளு என்னோட தோழி. தொலைச்ச உறவை தேடி வந்தேன். என்னோட தேடல்ல முடிவுல தான் சோகம் தான் கிடைச்சது. நான் தேடி வந்து பார்த்தபோது என்னோட தோழி, அதாவது உன் அம்மா, நான் அவளை போட்டோல மட்டும்தான் பார்த்தேன்.
சார், உங்களை பத்தி என் அம்மா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா உங்களை இப்படி நேரா பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அம்மா இப்ப இருந்திருந்தா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. உண்மையிலே உங்க நட்பு ரொம்ப புனிதமானதுதான். வருத்தப்படாதுங்க சார்.
நீ பார்க்கறதுக்கு அப்படியே உன் அம்மா மாதிரியே இருக்க. உன்னோட அம்மாவை பார்த்த மாதிரியே ஒரு திருப்தி இருக்கு. பேச்சு கூட உன் அம்மா மாதிரி ரொம்ப சாந்தமா இருக்கு.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அப்புறம் வீட்டுக்கு போனீங்களா? அப்பாவை ஏதாச்சும் பார்த்தீங்களா?
பார்த்து பேசிட்டு தாம்மா வரேன். அவரு தான் நீ இங்கதான் இருப்பேன்னு சொல்லி அனுப்புனாரு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
என்ன விஷயம் சார், சொல்லுங்க.
நான் என்னோட கடைசி பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். அதான் உன்கிட்ட நான் ஒன்றும் வற்புறுத்தலமா. உனக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கதா அப்பா என்கிட்ட சொன்னாரு. நான் நாளைக்கு என்னோட பையனை இங்க வந்து உன்னை பார்க்க சொல்றேன். நீ அவன்கிட்ட பேசி பாரு. உனக்கு பிடிச்சிருந்தா அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம பேசுவோம். பிடிக்கலன்னா அதை பத்தி இனிமே நீ பேசவே வேணாம். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
எனக்கு பிடிச்சிருக்கான்னு இது வரைக்கும் யாருமே என்கிட்ட கேட்டது இல்லையே சார். சரிங்க சார், இதே டைம் நாளைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா, நான் வரேன்.
டேய் ரித்திக், நீயும் ஆஃபீஸ் போறேன் ஆஃபீஸ் போறேன்ட்டு இங்கேயே சுத்திட்டு இரு.
ஹே மினி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அப்புறம் பெர்மிஷன் போட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
அதென்ன உன் ஆஃபீஸ்ல எம்டி எல்லாம் இல்லை என்ன, அடிக்கடி பெர்மிஷன் போட்டுட்டு வந்துடுற?
அது இல்லடி, எம்டிக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் கொஞ்சம் பிரச்சனை. அதனால தான் இப்போ ஆஃபீஸ்க்கே வர்றதில்ல. எங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கு.
டேய், இதெல்லாம் ஒரு ஜாலியாடா.
ஹே சும்மாடி. அப்புறம் எதுக்காக அவர் உன்னை பார்க்க வந்திருக்காரு?
அதை கேட்கத்தான் இப்படி ஓடி வந்தியாக்கும்.
அதுவும் ஒரு ரீசன் தான். என் ஃப்ரெண்டு கிட்ட ஒருத்தர் பேசணும்னு வந்திருக்காரு, என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு தான். என்ன பேசிட்டு போனாரு? ஏதோ ரொம்ப யோசனையா இருக்க மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் இவரை பார்த்ததே இல்லை. யார் இவரு?
ஸ்கூல்ல அம்மா கூட ஒன்னா படிச்சவராம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அம்மாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காரு.
ஓ அப்படியா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும்ல. அதெல்லாம் சரிதான். நீ இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அவர் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காராம். நாளைக்கு அவர் பையனை இங்க அனுப்பி வைக்கிறாராம். பேசி பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா அடுத்த விஷயத்தை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு போறாரு.
ஸோ ஃப்ரெண்டை பார்க்க வந்தவர் சம்மந்தம் முடிச்சுட்டு போறாரு.
டேய், அடி வாங்குவ.
<laughs> சாரி சாரி, எனக்கு என்னமோ இந்த சம்மந்தம் சரியா இருக்கும்னு தோணுது. படிச்சவங்க கலருக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே தரமாட்டாங்க. நீ வேணும்னா பாரு, நாளைக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறாரு.
பகல் கனவெல்லாம் கண்டுட்டு இருக்காத. எப்பவும் போல பொண்ணு கருப்பா இருக்கு, பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறாரு.
ஏய் சும்மா இரு மினி, எனக்கு என்னமோ இது நல்லபடியா முடியும்னு தான் தோணுது. இதுக்கு முன்னாடி நான் இப்படியெல்லாம் சொன்னதில்லைல்ல.
அது சரி, இப்ப எப்படி இப்படி சொல்ற?
எனக்கு என்னமோ இந்த சம்மந்தம் உங்க அம்மாவே உனக்கு அனுப்பி வச்ச மாதிரி இருக்கு.
என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, நீ சும்மா இருடா. ஏதேதோ சொல்லி என் மனச குழப்பிட்டு இருக்காத.
நான் தெளிவா தான் இருக்கேன். வேணும்னா பாரு, நாளைக்கு நடக்கிறதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும். சரி சரி, ஆஃப்டர்நூன் டைம் வந்தாச்சு, நீ கிளம்பு, நான் கடையை பூட்டிட்டு போறேன். நாளைக்கு டைமுக்கு வந்துரு. அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு வராம இருந்துடாத.
சரிடா, பார்க்கலாம்.
சரி, எதுக்கு என்ன பார்க்க வர சொன்ன? உன்னோட மூஞ்சில முழிக்கிறதுக்கே எனக்கு மனசு இல்லை. தயவு செஞ்சு என்னன்னு சொல்லு.
வர்ஷினி ப்ளீஸ் தங்கச்சி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. நான் உனக்கு ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன்.
<laughs> ஒன்னு நான் மன்னிக்கணுமா? டேய், தங்கச்சின்னு சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமாடா? இன்னொரு வாட்டி நீ என்ன தங்கச்சின்னு சொல்லாத. எங்க உன் கூட ஒருத்தன் சேர்ந்து சுத்துவானே, அவனை காணும்.
உன் ஃபேஸை பார்க்கவே தைரியம் இல்லாம தான் அவன் வரல.
<laughs> ஓ, உனக்கு மட்டும் தைரியம் வந்துருச்சு போல. என்னோட ஆதிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னை என்ன பண்ணுவார்னே தெரியாது.
வர்ஷிமா, நீயும் ஆதியும் பிரிஞ்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். நான் செஞ்ச பாவத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத வர்ஷினி. ஆதி ரொம்ப நல்லவர், உன் மேல உயிரே வச்சிருக்காரு. உனக்கு ஒண்ணுன்னு உடனே எப்படி துடிக்கிறார் தெரியுமா? ஆனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பர்சனலுக்குள்ள தலையிடுறது தப்பு தான். உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும், அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் நீ அவரை மன்னிச்சிரு வர்ஷினி. அவரை தவிர யாராலையும் உன்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்க முடியாது. ஒருவேளை நீ அவரை மிஸ் பண்ணிட்டீன்னா ரொம்ப வருத்தப்படுவ. ஒருத்தங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்க அருமை நமக்கு தெரியறதே இல்லை. ஆனா அவங்க இல்லாத போதுதான் அவங்க இந்த இடத்துல இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நம்ம மனசு யோசிக்கும்.
என் அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க சொல்றத நான் கேட்டதே இல்லை. அவங்களும் என்னை எவ்வளவோ திருத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா நீ சொல்லி நான் ஏன் கேட்கணும்னு போயிட்டேன். இப்ப எனக்கு அனாதை மாதிரி ஃபீல் ஆகுது. நான் வீட்டுக்கு போனா அம்மா எனக்காக சாப்பாடு எடுத்து வச்சுட்டு காத்திருப்பாங்க. நான் வேணான்னு சொல்லிடுவேன். ஆனா இன்னைக்கு என்ன நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லை. அப்பா என்னடானா என் மேல கோவத்துல இருக்காரு. பிஸ்னஸ் வேற லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. பிஸ்னஸை நீயே பார்த்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை வர்ஷினி. அதான் உன்கிட்ட ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு தான் பார்க்க வந்தேன்.
அதெல்லாம் ஓகே, ஆனா நான் என்ன பண்றது?
என்னோட கம்பெனிக்கு உன்னால ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா வர்ஷினி?
சப்போர்ட்னா எதை மீன் பண்ற? இன்வெஸ்ட்மெண்ட்டா?
இன்வெஸ்ட்மெண்ட் கூட ஓகே தான் வர்ஷினி. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ண ஒரு ஆள் வேணும். கொஞ்ச நாள், ஒரு 1 மந்த் போதும். நீ என் கூட சப்போர்ட்டிவாக இருந்தீன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உனக்கு கம்பெனியில் வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. நீ கொஞ்சம் அவங்கள கவனிச்சுக்கிட்டீன்னா நான் வெளியில் உள்ள ஒர்க்கெல்லாம் பார்ப்பேன்.
அதுக்கு எதுக்கு நான்? அதான் உங்களோட ஃப்ரெண்டு கிஷோர் இருக்கானே, அவனை கூப்பிட்டுக்கலாமே.
அவனையும் கூப்பிட்டு பார்த்துட்டேன் வர்ஷினி. அவனுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடாக எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறான். அதோட நிறைய சேலரியும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான்.
ஆனா நான் ஆதிக்கிட்ட சொல்லாம எப்படி வர்றது? சொன்னா அவரு எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே.
தங்கச்சிமா, நான் வேணா ஆதி சார் கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
வேணாம், அவரு இப்போ ரொம்ப கோவமா வேற இருக்காரு. நீ போய் பேசினா அவரு கண்டிப்பா உன்னை ரொம்ப திட்டுவாரு.
ஸோ என்ன பண்ண போற?
அவருக்கு தெரியாம வரலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் வர்ஷினி, அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆல்ரெடி நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணா உன் மேல அவருக்கு இன்னும் வெறுப்பு தான் வரும்.
எனக்கு அவர் மேல இருக்கிறது ஜஸ்ட் ஒரு கோவம் தான், அதை நான் சரி பண்ணிப்பேன். ஆனா உன் கூட இந்த மாதிரி ஒர்க்கில் ஹெல்ப் பண்றேன்னு தெரிஞ்சா அவர் அலோவ் பண்ணவே மாட்டாரு.
எல்லாம் ஓகே தான், ஆனா அவருக்கு தெரியாம எப்படி வருவ?
அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னால உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது வர்ஷினி.
ஆனா உன்னை நான் நம்பலாமா?
தங்கச்சிமா, நான் முன்னாடி மாதிரி இல்லை. உன்கிட்ட இருந்து எப்படி நம்பிக்கை வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா கொஞ்ச நாள் மட்டும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருந்தீங்கன்னா நான் லைஃப் லாங் உன்னை மறக்கவே மாட்டேன்.
டேய், இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போறியா என்ன?
இல்லப்பா, ஃப்ரீ தான், சொல்லுங்க.
நான் சொல்ற அட்ரஸ்க்கு போய் அங்க மின்மினின்னு ஒரு பொண்ணு இருப்பா, அவளை போய் பார்த்து பேசிடுவா.
அது எதுக்குப்பா?
ஓ சார், எதுக்குன்னு சொன்னாதான் போய் பார்ப்பீங்களோ?
இல்லப்பா, போறேன்.
டேய்.
ஆ சொல்லுங்க அண்ணி.
அப்பா என்ன சொன்னாரு?
அவர் எனக்கு பொண்ணு பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு அட்ரஸ் அனுப்புவாராம், அதுக்கு அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வரணும்.
ஏய் சூப்பர்டா, சீக்கிரம் கிளம்பு. அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. முடிஞ்சா பொண்ணு கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வா.
என்ன அண்ணி நீங்க இப்படி காட்டி விடுறீங்க? நீங்களும் கூட வாங்களேன்.
ஏய் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத தமிழ். இந்த விஷயத்துக்கெல்லாம் கூட ஆள் வரவே கூடாது. பொண்ணு அழகா இருந்தா அப்படியே பேசி கரெக்ட் பண்ணி ஃபோன் நம்பரும் வாங்கிரு.
அண்ணி இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், ரொம்ப நர்வஸாக இருக்கு. நீங்க என் கூட வாங்களேன். கொஞ்சம் தூரமா நின்றுட்டு எப்படி பேசுறதுன்னு கொஞ்சம் சொல்லித்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் கட்டிக்க போற பொண்ணை நீங்க ஓகே சொன்னாதானே நானும் கல்யாணம் பண்ணிப்பேன்.
சரி சரி, நீ ரெடியா இரு. நான் நிலாவையும் நிலனையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வரேன்.
thanks அண்ணி.